வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். குப்பைகள் அகற்றாமல் சுத்தப்படுத்தியதற்கான பில்லை மட்டும் வைத்தால் எப்படி கையெழுத்திட முடியும்? அரசு விழாவில் ஆளுநர் பேச்சால் சர்ச்சை. முதல்வர் அலுவலகத்திற்கு தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களுடன் வந்த அதிமுக அன்பழகன் அனைத்து கடைகளிலும் கிடைப்பதாக குற்றச்சாட்டு. பத்திரப்பதிவு செய்ய தாமதம். சார் பதிவாளரை தாக்கி ஆவணங்களை திருடிச் சென்ற 3 பேர் கைது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் குப்பைகளை அகற்றாமல் குப்பை அகற்றியதாக பில்லை மட்டும் வைத்தால் அதற்கு எப்படி ஒப்புதல் தர முடியும் என அரசு நிகழ்ச்சி ஒன்றில் துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி கதிர்காமம் அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கில் நடைபெற்று வரும் புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்து காவல்துறை மற்றும் சட்டத்துறை அதிகாரிகளுக்கான 2 நாள் பயிற்சியை துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் DGP Srinivas, காவல்துறை அதிகாரிகள் பலர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் CP Radhakrishnan, சிறிய மாநிலமான புதுச்சேரியில் அதிக மருத்துவக் கல்லூரி உள்ளது. ஆனால் அங்கு படிக்கும் மருத்துவ மாணவர்கள் கஞ்சாவிற்கு அடிமையாக உள்ளனர். புதுச்சேரியில் உள்ள அனைத்து மருத்துவக் கல்லூரி வாசல்களிலும் கஞ்சா எளிமையாக கிடைக்கிறது என்பதுதான் அவலம். புதுச்சேரியில் குப்பைகளை அகற்றியதற்கு ஒரு தொகை வழங்குவதற்கான ஒரு கோப்பு என்னிடம் வந்தது. நான் அதில் கையொப்பம் இடாமல் அதிகாரிகளிடம் புதுச்சேரி நகரம் முழுவதும் சுற்றி வாருங்கள், ஒரு வீதியில் கூட குப்பைகள் இல்லை என்று சொல்லுங்கள், நான் கையெழுத்திடுகிறேன் என்றேன். குப்பைகளை அகற்றாமல் அதற்கான பில்லை மட்டும் அனுப்பினால் அதில் நான் எப்படி கையெழுத்திட முடியும்? சில நேரங்களில் நாம் கடுமையான முடிவுகளை எடுத்துதான் ஆக வேண்டும் என்றார். அரசு நிகழ்ச்சி ஒன்றில் கஞ்சா விற்பனை மற்றும் அரசின் குறைகளை சுட்டிக்காட்டி ஆளுநர் பேசியது புதுச்சேரியில் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நேற்றைக்கு நான் பார்த்தேன், ஒரு ஃபைல் என்னிடத்துல வருகிறது.
அந்த ஃபைலில் நகரத்தை சுத்தம் செய்வதற்காக இத்தனை ரூபாயை நாம் ஒதுக்க வேண்டும், இன்னாருக்கு தர வேண்டும் என்கின்ற ஃபைல் தான். நான் உடனே சொன்னேன், நான் ஃபைல்கள் எனக்காக காத்திருக்க வேண்டும் என்று விரும்புவன் அல்ல, ஆனாலும் இந்த ஃபைலை ஒரு ஓரமாக வையுங்கள், நகரம் முழுவதும் சுற்றி வாருங்கள், ஒரே ஒரு வீதியை சொல்லுங்கள், குப்பை இல்லாத வீதி ஒன்று இருக்கிறது என்று சொல்லுங்கள், பிறகு இந்த ஃபைலை பாஸ் பண்ணலாம் என்று சொன்னேன். ஏன் அவர்களுக்கு அது புரிவதில்லை? அவர்களுக்கு தரப்படுகின்ற பணம் எதற்கு தரப்படுகிறது? வீதிகளிலே இருக்கின்ற குப்பைகளை அகற்ற வேண்டும், அதை உரிய குப்பை குழிக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்குத்தானே. ஆனால் எதை பற்றி மக்களை இல்லாமல் பில்லை மட்டும் போட்டு அனுப்புவார்கள். அதை ஒரு கவர்னர் கையெழுத்திட வேண்டும் என்று எதிர்பார்ப்பது நல்ல நடைமுறையா என்று நாம் சிந்திக்க வேண்டும். சில நேரங்களில் நாம் கடுமையாகத்தான் இருந்தாக வேண்டும்.
சாதி ரீதியாக மாணவர் துன்புறுத்தல், ஜிப்மருக்கு தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் நோட்டீஸ். புதுச்சேரியில் ஜாதி ரீதியாக மாணவர் துன்புறுத்தப்பட்ட புகார் தொடர்பாக புதுவை அரசு ஜிப்மர் நிர்வாகம் அறிக்கை அளிக்க தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. புதுவை கோரிமேட்டில் மத்திய அரசின் ஜிப்மர் நிறுவனம் உள்ளது. இங்கு முதுநிலை பட்டப்படிப்பு படிக்கும் மாணவர்களுக்கு ஜாதி ரீதியாகவும் உடல் அளவிலும் தொல்லை கொடுப்பதாக புகார்கள் எழுந்துள்ளது. இது தொடர்பாக MD படிக்கும் மாணவர் ஒருவர் கவர்னருக்கு புகார் அளித்திருந்தார். அதில் தனக்கு சாதி ரீதியாகவும் உடல் அளவிலும் துன்புறுத்தல் கொடுப்பதாகவும் தேர்வில் வேண்டுமென்றே தோல்வியடைய செய்யும் வகையில் பேராசிரியர்கள் செயல்படுவதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உண்மையை கண்டறிய குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் ஜிப்மர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் புகார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மாணவர் கடந்த வாரம் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்திடம் புகார் செய்தார். புகாரை பெற்றுக்கொண்ட ஆணையம் மாணவரின் புகார் தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அறிக்கையை இமெயில் தபால் மூலம் அளிக்குமாறு தலைமை செயலாளர், police DGP, senior police superintendent, JIPMER இயக்குனர் ஆகியோருக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அறிக்கை தாக்கல் செய்யாவிட்டால் சட்ட விதிகளின்படி நேரில் ஆஜராக உத்தரவிட நேரிடும் என்றும் அந்த நோட்டீஸில் கூறப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் பத்திரப்பதிவு செய்ய தாமதப்படுத்தியதால் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த சார் பதிவாளரை தாக்கி அவர் வைத்திருந்த முக்கிய ஆவணங்களை எடுத்து சென்ற வழக்கில் பத்திர எழுத்தர் உட்பட 3 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி முத்துப்பிள்ளைப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் பாஸ்கரன். இவர் திருக்கனூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் சார் பதிவாளராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் அவர் கடந்த 10ஆம் தேதி இரவு அன்று பணி முடித்துவிட்டு தனது அலுவலக ஊழியர் பரசுராம் என்பவருடன் வீட்டுக்கு செல்வதற்காக வில்லியனூர் பிள்ளையார்குப்பம் சாலையில் சென்று கொண்டிருந்த போது அவரை இருசக்கர வாகனத்தில் பின்தொடர்ந்து வந்த 3 வாலிபர்கள் ஆள் நடமாட்டம் இல்லாத இருளான பகுதியில் அவரை இடித்து கீழே தள்ளி அவர் பையில் வைத்திருந்த பத்திரங்கள், நீதிமன்ற ஆவணங்கள் உள்ளிட்டவைகளை பறித்து கொண்டு அவரை தாக்கிவிட்டு தப்பி சென்றனர். இது தொடர்பாக பாஸ்கரன் வில்லியனூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து திருக்கனூரில் இருந்து வில்லியனூர் வரும் சாலையில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் ஒரே இருசக்கர வாகனத்தில் வந்த வாலிபர்களை அடையாளம் கண்ட போலீசார் அவர்கள் வாகன எண் மூலமாக அவர்கள் யார் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது சார் பதிவாளரிடம் ஆவணங்களை பறித்து சென்றது வில்லியனூர் ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் அவரது கூட்டாளிகளான அனீஷ் மற்றும் பிளேமின் தாஸ் என தெரிய வந்ததை தொடர்ந்து மதகடிப்பட்டு பகுதியில் தலைமறைவாக இருந்தவர்களை போலீசார் பிடிக்க சென்றபோது பிளாமின் தாஸ் தப்பி சென்ற நிலையில் போஸ் மற்றும் அனீஷை போலீசார் கைது செய்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை செய்ததில் திருக்கனூர் பத்திரப்பதிவு அலுவலகம் அருகே பத்திர எழுத்தாளராக உள்ள தேங்காய்த்திட்டை சேர்ந்த மணிகண்டன் என்பவரின் அறிவுறுத்தலின்படி பாஸ்கரனிடம் ஆவணங்களை பறித்து சென்றதாக தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து மணிகண்டனை கைது செய்த போலீசார் அவரிடம் விசாரணை செய்ததில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு சார் பதிவாளர் பாஸ்கரனிடம் மணிகண்டன் ஒரு பத்திரத்தை பதிவு செய்ய கொடுத்ததாகவும் அதனை அவர் பதிவு செய்யாமல் காலம் தாழ்த்தி வந்ததால் ஆட்களை வைத்து அவர் எடுத்து சென்ற முக்கிய ஆவணங்களை பறித்ததாக தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட மூவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி போலீசார் காலாப்பட்டில் உள்ள மத்திய சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து இவ்வழக்கில் தலைமறைவாக உள்ள பிளாமின் தாஸ் மற்றும் மேலும் ஒருவரை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் செல்ல பிராணியாக வளர்த்த நாய் இறந்ததை அடுத்து அதற்கு கண்ணீரஞ்சலி போஸ்டர் அடித்து உறவினர்களை அழைத்து சடங்குகள் செய்த உரிமையாளரின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி கதிர்காமத்தை சேர்ந்தவர் மதி. இவர் கடந்த 2014ஆம் ஆண்டு நாய்க்குட்டி ஒன்றை ஆசையாக வாங்கி அதற்கு ரேம்போ என பெயர் வைத்து செல்லமாக வளர்த்து வந்தார். ரேம்போவை தனது குடும்பத்தில் ஒருவராக பார்த்து வளர்த்து வந்த மதி ரேம்போவுக்கு என்னென்ன உணவுகள் வேண்டுமோ அவையெல்லாம் தேடி தேடி வாங்கி வைத்து வளர்த்து வந்தார். மதி மட்டுமல்லாமல் அவரது குடும்பத்தினரும் ரேம்போ மீது அளவு கடந்த பாசத்தை வைத்து செல்லமாக வளர்த்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு உடல் நலம் பாதிக்கப்பட்ட ரேம்போ நேற்று திடீரென உயிரிழந்தது. ரேம்போவின் மறைவை மதியின் குடும்பத்தினரால் தாங்கிக் கொள்ள முடியாமல் கடுமையான சோகத்திற்கு மன வருத்தத்திற்கும் தள்ளப்பட்டனர். மேலும் தனது செல்லப்பிராணி ரேம்போ இறந்ததை ஊர் முழுக்க தெரியப்படுத்த வேண்டும் என்று அதற்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அடித்து அதனை புதுச்சேரி முழுவதும் ஒட்டி ரேம்போவின் உடல் தனது இல்லத்தில் நல்லடக்கம் செய்யப்படும் என மதி தெரியப்படுத்தியிருந்தார். மேலும் தனது குடும்பத்தில் ஒருவர் இறந்துவிட்டால் என்ன சடங்குகள் செய்வோமோ அதே போன்று வீட்டில் முன்பு பந்தல் அமைத்து சவப்பெட்டியில் ராம்போவின் உடலை வைத்து உறவினர்களுக்கு சொல்லி அனுப்பியுள்ளார். உறவினர்களும் மாலையுடன் வந்து ராம்போவின் உடலுக்கு மாலை அணிவித்து கண்ணீர் அஞ்சலியும் செலுத்தினார்கள். சிலர் சோகத்துடன் வாசலில் போடப்பட்ட நாற்காலியில் அமர்ந்து கவலையுடனும் காணப்பட்டனர். இதனை அடுத்து ஒருவர் இறந்துவிட்டால் அவருக்கு என்னென்ன சடங்குகள் செய்ய வேண்டுமோ அதே போன்று புரோகிதரை வைத்து ராம்போவுக்கு அனைத்து சடங்குகளையும் செய்து பூ, பழம், வெத்திலை பாக்கு என அத்தனையும் வைத்து ராம்போவுக்கு பிடித்தமான உணவு வகைகளையும் வைத்து படையலிட்டு சொந்தங்கள் அனைவரும் ஒவ்வொருவராக ராம்போவின் உடல் மீது உப்பு அள்ளி தூவி சடங்குகள் செய்து தனது வீட்டுக்குள்ளேயே அடக்கம் செய்தார். தான் ஆசையாக வளர்த்த செல்லப்பிராணியின் இழப்பை குடும்பத்தில் உள்ள ஒருவரது இழப்பாக எண்ணி மதி செய்த செயல்கள் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி முழுவதும் இன்று காலை முதல் பரவலாக பெய்து வரும் மழை காரணமாக பொதுமக்கள் சிரமப்பட்டாலும் குளிர்ச்சியான சூழல் 2 நாட்களாக நிலவுவதால் மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கடந்த 2 தினங்களாக பரவலாக மழை பெய்து வருகிறது. புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் நேற்று முன்தினம் இரவு முதல் தொடர்ச்சியாக பெய்து வந்த மழை இன்று காலையிலும் பெய்தது. புதுச்சேரி நகர பகுதிகளான கடற்கரை, புதிய பேருந்து நிலையம், உப்பளம், முதலியார்பேட்டை, உழவர்கரை, கோரிமேடு, லாஸ்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளிலும் வில்லியனூர், திருபுவனை, சேதராப்பட்டு, பாகூர், தவளக்குப்பம், காலாப்பட்டு உள்ளிட்ட புறநகர் பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்தது. காலையிலிருந்து தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக பணிக்கு செல்வோர், சாலையோட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளானார்கள். இருப்பினும் 2 நாட்களாக தொடர்ந்து பெய்து வரும் மழையினால் நகர் முழுவதும் குளிர்ச்சியான ரம்மியமான சூழல் நிலவி வருவதால் கடந்த ஒரு மாதமாக வாட்டி வதைத்த வெயிலின் வெப்பத்தால் அவதியுற்ற பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி சுவாமி அம்பாள் யானை வாகனத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ளது உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்ப்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம். ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கோவிலில் வைகாசி பிரம்மோற்சவ விழா கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து தினந்தோறும் சுவாமி வீதி உலா நடைபெற்று வருகிறது. இவ்விழாவின் ஒரு பகுதியாக ஸ்ரீ தர்ப்பாரண்யேஸ்வரர் பிராணாம்பிகை யானை வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இவ்விழாவில் ஸ்ரீ தர்ப்பாரண்யேஸ்வரர் பிராணாம்பிகை வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு வீதி உலா வந்தனர். நிகழ்ச்சியில் தர்மபுரம் ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீமத் சிவகுருநாத தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேர் உற்சவம் வரும் 19ஆம் தேதி நடைபெற உள்ளது.
புதுச்சேரி நகர பகுதிகளில் போதைப் பொருட்கள் சிறிய கடைகளில் கூட கிடைப்பதாக போதைப் பொருட்களுடன் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் முதலமைச்சரிடம் புகார் மனு அளித்தார். புதுச்சேரியில் தடையின்றி அனைத்து போதைப் பொருட்களும் கிடைப்பதாக தொடர்ந்து புகார்கள் அளிக்கப்பட்டு வருகின்றது. நகர மற்றும் கிராம பகுதிகளில் உள்ள சிறிய கடைகளில் ஹான்ஸ், கூல் லீப் போன்ற போதைப் பொருட்கள் புகார்கள் வந்த நிலையில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் ஹான்ஸ், கூல் லீப் உள்ளிட்ட போதைப் பொருட்களுடன் சென்று முதலமைச்சர் ரங்கசாமியிடம் புகார் மனு அளித்தார். அப்போது பள்ளி கல்லூரி மாணவர்களை குறிவைத்து கல்வி நிறுவன வளாகங்களுக்கு அருகே சிறிய கடைகளில் இதனை விற்பதாகவும் அங்கிருந்து வாங்கியதாக ஆதாரத்துடன் புகார் அளித்தார். இதனை பார்வையிட்ட முதலமைச்சர் இதன் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அன்பழகன், சுற்றுலா பயணிகளை குறிவைத்த போதை கும்பல் தற்போது மாணவர்களையும் குறிவைத்துள்ளதாகவும் இளைஞர்களை சீரழிக்கும் போதைப் பொருட்களை ஒழிக்க அரசு இரும்பு கரம் கொண்டு ஒழிக்க வேண்டும் என்றார். சென்னை விமான நிலையத்தில் 2 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் சிக்கியுள்ளது. அதில் அனுப்புனர் விலாசம் புதுச்சேரியில் இருப்பதால் அரசு உடனடியாக விசாரணை நடத்தி குற்றவாளியை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று கூறிய அவர், அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தொடர் போராட்டம் நடத்தப்படும் எனவும் தெரிவித்தார்.
Puduvai Kalithiirthalkuppam Manakula Vinayagar institute of டெக்னாலஜியில் சாதனை பாராட்டு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் Chennai Tata consultancy service internet of things மற்றும் டிஜிட்டல் என்ஜினியரிங் பிரிவு சர்வதேச மனிதவளத்துறை தலைவர் MP Lakshmanan Prakash தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு வேலைவாய்ப்பு பெற்ற மாணவர்களுக்கு பணி நியமன ஆணை மற்றும் கல்வியில் சாதனை புரிந்த பேராசிரியர் மற்றும் மாணவர்களுக்கு விருது மற்றும் பரிசுகள் வழங்கி கௌரவித்தார். இவ்விழா மணக்குள விநாயகர் கல்வி குழும தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநரும் திண்டிவனம் தக்ஷசீலா பல்கலைக்கழக வேந்தருமான தனசேகரன் தலைமையில் நடைபெற்றது. அவர் தமது உரையில் வேலைவாய்ப்பு பெற்ற மாணவர்கள் எந்தெந்த துறையில் எந்த நிலையில் பணிபுரிய நேர்ந்தாலும் கிடைத்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்திக் கொண்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்று கூறினார். மேலும் பணியிடத்தில் எதிர்கொள்ளும் சவால்களை திறம்பட கையாள திறமைகளை மென்மேலும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். தலைமை விருந்தினர் MP Lakshmana Prakash உரையாற்றுகையில் வேலைவாய்ப்பு பெற்ற மாணவர்கள் சுயமாக சிந்தித்து முடிவு எடுக்கும் திறன் பெற்றவர்கள். ஆகையால் பெற்றோர்கள் அவர்களுக்கு அனுசரணையாக இருந்தால் போதும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் TCS நிறுவனத்தின் சிறந்த செயல்பாடுகள், சான்றுகள், முன்னேற்றத்திற்கான உரிய வாய்ப்புகள் பற்றி விளக்கி கூறினார். மணக்குள விநாயகர் கல்வி குழும செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன் சிறப்புரையாற்றுகையில் புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் அவற்றின் பயன்பாடுகள் பற்றி கூறினார். மேலும் பணி நியமன ஆணை பெற்று வேலையில் சேர இருக்கும் மாணவர்கள் நன்றாக பணிபுரிந்து அடுத்த தலைமுறை மாணவர்களுக்கு ஒரு சிறந்த முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மணக்குள விநாயகர் கல்வி குழும பொருளாளர் ராஜராஜன் முன்னிலை வகித்தார். கல்லூரி முதல்வர் முனைவர் மலர்கண்ணன் வரவேற்புரை மற்றும் கல்லூரியின் நடப்பு கல்வி ஆண்டுக்கான சாதனை உரை ஆற்றினார். டிசிஎஸ் நிறுவன மனிதவளத்துறை அதிகாரிகள் ராஜலட்சுமி மற்றும் விமல் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்த கல்வியாண்டில் நடைபெற்ற 54 நிறுவன கல்லூரி வளாக வேலைவாய்ப்பு முகாம்கள் மூலம் 360 மாணவ மாணவிகள் 586 பணி நியமன ஆணைகளை பெற்றனர். அவர்களில் TCS digital, car technologies, Renault, Western போன்ற மிக சிறந்த பன்னாட்டு நிறுவனங்களில் 32 மாணவ மாணவிகள் ட்ரீம் வேலைவாய்ப்பை பெற்றனர். மேலும் முன்னணி நிறுவனங்களான TCS, Capgemini, Tech Mahindra, Movate, Voltech, Integra software, Food Swing enterprises, Prime Aroma foods, Kavin care foods போன்ற நிறுவனங்கள் மூலம் 333 மாணவ மாணவிகள் பணி நியமன ஆணைகளை பெற்றனர். நிகழ்ச்சியில் வேலைவாய்ப்புத்துறை அதிகாரி முனைவர் எம். ஜெயக்குமார் வேலைவாய்ப்பு மையத்தின் செயல்பாடுகள் குறித்த ஆண்டறிக்கை வாசித்தார். இறுதியில் மேலாண்மை துறை பேராசிரியர் முனைவர் எஸ். வைத்தீஸ்வரன் நன்றி உரையாற்றினார்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று வந்துவிட்டால் மக்களின் கவனமும் ஊடகத்துறையின் கவனமும் நாட்டின் முன்னேற்றத்தை பற்றியதாகவே மாறும் என புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan தெரிவித்துள்ளார். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய குற்றவியல் மற்றும் தண்டனை சட்டங்கள் குறித்து காவல்துறை மற்றும் சட்டத்துறை அதிகாரிகளுக்கான 2 நாள் பயிற்சி முகாம் புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் இன்று தொடங்கியது. துணைநிலை ஆளுநர் திரு CP Radhakrishnan குத்துவிளக்கேற்றி பயிற்சி முகாமினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி தலைமை செயலர் சரத் சௌகான், காவல்துறை தலைமை இயக்குநர் ஸ்ரீனிவாஸ், காவல்துறை தலைவர் அஜித்குமார் சிங்லா, சட்டத்துறை செயலர் சத்தியமூர்த்தி, காவல்துறை, சட்டம் மற்றும் நீதித்துறை அதிகாரிகள், அலுவலர்கள், சட்ட வல்லுநர்கள் இதில் பங்கேற்றனர். இவ்விழாவில் பேசிய ஆளுநர் ராதாகிருஷ்ணன், மாற்றம் மட்டும்தான் மாற்றமில்லாதது, மற்றவையெல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். மாற்றம் என்பது நல்லதுக்காகத்தான் இருக்க வேண்டுமே தவிர நீதியை நிலைநாட்டவும் குற்றம் புரிந்தவர்கள் ஒருபோதும் தப்பிக்க முடியாது என்ற சூழலை உருவாக்குவதாக இருக்க வேண்டும் என்றார். புதுச்சேரியில் போதையினால் சிறுமி வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்தால் கொதித்து போனோம். அதற்குள்ளேயே தண்டனையை உடனே பெற்றுத்தர வேண்டும் என்று எல்லோரும் ஆவேசப்பட்டோம். ஆனால் நடைமுறையில் சாத்தியமா? நாம் நினைத்த மாத்திரத்தில் நீதியை நிலைநாட்ட இது முடியாட்சி அல்ல, இது குடியாட்சி. ஆனால் அதற்காக சட்டங்கள் செம்மைப்படுத்த வேண்டும். இன்றைக்கு இருக்கின்ற சட்டங்களில் பெரிய வழக்கறிஞர்கள் கூட குற்றவாளிகளின் சார்பாக வாதிடும் போது தப்பிப்பதற்காகத்தான் அதிக வழிமுறைகள் உள்ளதே தவிர தண்டிப்பதற்கான வழிமுறைகள் குறைவாக தான் உள்ளது. அதனால்தான் இந்த சட்ட சீர்திருத்தங்கள் என்பது அத்தியாவசியமாகி உள்ளது என்றார்.
தொடர்ந்து பேசிய அவர், குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனையும் நிரபராதி விடுதலை செய்யவும் ஜெர்மனி நாட்டில் உள்ள குற்றவியல் சட்டங்கள் போல் இங்கும் அமல்படுத்தப்படுகின்றதோ அப்போதுதான் யாரையும் தண்டிக்க முடியும் என்ற நிலை உருவாகும் என்றார். எந்த தவறை வேண்டும் என்றாலும் செய்யலாம், பணம் இருந்தால் தப்பித்துக் கொள்ளலாம் என்ற மனநிலை வரும். இப்படி ஒட்டுமொத்த சமுதாயம் குற்றத்திற்கும் தயாராகினால் எத்தனை போலீஸ் அதிகாரிகள் இருந்தாலும் நல்வழிப்படுத்த முடியாது என்றார். நான் காவல்துறை அதிகாரிகளை அறிவுறுத்தியுள்ளேன். புதுச்சேரியில் கஞ்சா இல்லாத பூஜ்ய நிலை இருக்க வேண்டும். ஏனென்றால் பெற்றோர்களின் மன உளைச்சல் பிள்ளைகள் படிப்பதை விட போதைப் பொருளினால் இருந்து தப்பிக்க வேண்டும் என்பதுதான். அதேபோல் கஞ்சா விற்பனை செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றேன். ஒரு தேர்தல் என்றால் மக்கள் வாக்களிக்க உள்ளார்கள், அவர்களிடம் வாக்கு கேட்க வேண்டும். ஆக இவ்விரண்டிற்கும் செலவு செய்ய வேண்டுமா என்ற சிந்தனை சமூகத்தில் வேண்டும். யார் அதிகமாக பணம் செலவு செய்கின்றார்களோ அவர்கள் தோற்கடிக்கப்படுவார்கள் என்ற நிலை உருவானால் ஒருத்தரும் செலவு செய்ய மாட்டார்கள் என்றார். தேர்தலில் யார் அதிகம் செலவு செய்கின்றார்களோ அவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள் என பத்திரிகைகள் எழுதுகின்றன. பத்திரிகைகள் கூட செய்ய வேண்டியதை செய்யவில்லை என்றவர், பத்திரிகைகளின் தர்மம் கூட காசுக்கேற்ப நல்ல மாற்றத்தை விட்டுவிட்டு மோசமான மாற்றத்தை தன்னுடையதாக்கிக் கொள்கின்றன நிலையை பார்த்து கொண்டிருக்கிறோம் என்றார். மேலும் யூடியூப் மிகப்பெரிய வருமானம் வரும் தொழிலாக மாறிவிட்டது. இன்று புதிது புதிதாக வருகிறார்கள். போதி மரத்து புத்தரை போன்று அகங்கார தோணியில் பேசுபவர்களை தான் பார்க்க முடிகின்றது. இவர்களை சமூகம் அங்கீகரிக்க கூடாது. ஆக மாற்றம் வேண்டும். சமுதாயத்தில் சீர்திருத்தம் வராமல் சமுதாயத்தை சீர்படுத்த முடியாது. சீர்திருத்தங்கள் சமுதாயத்தின் நலனை மட்டுமே சார்ந்ததாக இருக்க வேண்டும். ஆகவே மகத்தான மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் புதிய சட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது என பேசிய ஆளுநர் ராதாகிருஷ்ணன் பின்னர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், நாட்டில் ஒரே நாடு ஒரே தேர்தலில் என்ன தவறு உள்ளது என்றவர், தொலைக்காட்சிகளுக்கு ரேட்டிங் குறைந்து விடலாம், தினம்தோறும் எதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், உத்தரப்பிரதேசத்திற்காக போகாதவர்கள் அம்மாநில தேர்தல் பற்றி விரிவாக பேசுகிறார்கள். உட்கார்ந்த நிலையிலேயே ஒருவரது மனநிலையை கண்டுபிடிக்கின்ற அளவில் இவர்கள் கடவுளின் ஆசிர்வாதத்தை பெற்றுவிட்டார்களா என எனக்கு தெரியவில்லை. விவாதங்களின் மூலமாக பொருளாதார வளர்ச்சிக்கு மக்கள் நலத்திட்டங்களை அமுல்படுத்துவதில் எந்த அரசு பின்தங்கியிருக்கின்றது என்று எப்போதாவது ஒரு விவாதம் நடந்துள்ளதா? ஒரு தேர்தல் முடிந்தால் அடுத்த 6 மாதத்தில் வேறு மாநிலத்தில் தேர்தல் வந்துவிடுகிறது, அதை பற்றி விவாதிக்கின்றோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று வந்துவிட்டால் மக்களின் கவனமும் ஊடகத்துறையின் கவனமும் முன்னேற்றத்தை பற்றியதாகவே மாறும் என்பதற்காகத்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் அத்தியாவசியம் என்ற கருத்தை வலியுறுத்துகின்றேன் என ஆளுநர் CP Radhakrishnan தெரிவித்தார்.
Karaikal அருகே ஒரு வீட்டின் கழிவறைக்குள் விஷப்பாம்பு புகுந்ததால் பரபரப்பு. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த நேரு நகர் பகுதியில் ஒரு வீட்டின் பின்புறம் உள்ள கழிவறைக்கு பெண் ஒருவர் சென்றுள்ளார். அப்போது அங்கு கண்ணாடி விரியன் எனும் மிக கொடிய விஷமுடைய 7 அடி நீளம் கொண்ட பாம்பு இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக அக்கம் பக்கத்தினருக்கு தகவல் தெரிவித்தார். அவர்களும் தீயணைப்புத்துறை மற்றும் வனத்துறையினருக்கு தகவல் அளித்தனர். ஆனால் அவர்களே பாம்பு பிடிக்க தங்களிடம் யாரும் ஆட்கள் இல்லை என கூறியுள்ளனர். ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு தனிநபரிடம் கூறி அந்த பாம்பை பிடித்து அப்புறப்படுத்தினர். இந்த நிலையில் இதுபோன்ற சம்பவம் ஏற்பட்டால் தனிநபரை நாட வேண்டிய நிலையில் உள்ளதால் காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் இதுபோன்று வீடுகளில் பாம்புகள் புகுந்தால் அதனை பிடிப்பதற்கு போதுமான ஆட்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் கழிவறைக்குள் விஷப்பாம்பு இருக்கும் காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரியில் இன்று நான் தான் கிங்கு படம் வெளியான நிலையில் நடிகர் சந்தானத்தின் கட்டவுட்டிற்கு 5 லிட்டர் சந்தன அபிஷேகம் செய்த ரசிகர்கள். நடிகர் சந்தானம் நடித்து இங்கு நான் தான் கிங்கு இன்று புதுச்சேரியில் உள்ள ராஜா தியேட்டர் மற்றும் PVR சினிமாவில் வெளியானது. இதனை ஒட்டி புதுச்சேரியில் சந்தானம் தலைமை ரசிகர் மன்றம் சார்பில் கட்டவுட்டிற்கு மலர்களால் அபிஷேகம் செய்தும் 5 லிட்டர் சந்தனத்தை கொண்டு சந்தன அபிஷேகமும் செய்தனர். தொடர்ந்து முதல் காட்சியை படம் பார்க்க வந்த பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக டிக்கெட்டை வழங்கியதுடன் தலா ஒருவருக்கு ஒரு பலாப்பழத்தையும் பரிசாக வழங்கினர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். குப்பைகள் அகற்றாமல் சுத்தப்படுத்தியதற்கான பில்லை மட்டும் வைத்தால் எப்படி கையெழுத்திட முடியும்? அரசு விழாவில் ஆளுநர் பேச்சால் சர்ச்சை. முதல்வர் அலுவலகத்திற்கு தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களுடன் வந்த அதிமுக அன்பழகன் அனைத்து கடைகளிலும் கிடைப்பதாக குற்றச்சாட்டு. பத்திரப்பதிவு செய்ய தாமதம், சார் பதிவாளரை தாக்கி ஆவணங்களை திருடிச் சென்ற 3 பேர் கைது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.